தீபஞ்சோதி பரபிரம்ம தீபஞ்சோதிர் ஜனார்த்தன தீபம் ஜோதிர் நமோஸ்துதே. தீபம் என்பது ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே. உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே. ஒரு விளக்கை ஏற்றுனீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சக்தி அந்த வெளிச்சத்தை பார்த்து வர ஆரம்பிக்கும். ஒரு இருட்டிலே சிக்கியிருப்பவர்கள் ஒரு சின்ன வெளிச்சத்தை பார்த்தால் அந்த வெளிச்சம் இருக்கும் பாதையை நோக்கி வருவார்கள். அதே போல இந்த இடத்திலே ஒரு இடத்தில் எங்கு வெளிச்சம் இருக்கிறதோ, எங்கு தீபம் இருக்கிறதோ அது பரஞ்சோதி சொரூபம். அதனால் விளக்கிட்டாருக்கு மெய்நெறி கிடைக்கும். மெய் என்றால் உடம்பு. நமக்கு எப்படி வாழணும்னு தெரியல, எப்படி பிழைக்கணும்னு தெரியல அப்படின்னு கஷ்டப்படுறான். காலத்தையும் நேரத்தையும் வீணாக்கிக்கிட்டே போகிறான். நல்லா வீட்டில் சம்பாதிக்கிறான், சாப்பிட்றான், சில நேரத்தில் வேலை இல்லாமல் போயிடுது. இப்போ சும்மாவே சுற்றுவான், நண்பர்களோடு சேர்ந்துவான், ஜாலியாக இருப்பான், பொழுதுபோக்குவான், இப்போ சாப்பாடு பொழுதுக்கு வீட்டுக்கு வந்துடுவான். அந்த மாதிரி இல்லாமல் அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் போய் ஏதாவது ஒரு கோயிலில் நல்ல பிரகாசமான இருக்கிற இடத்துல போய் நீங்கள் இருக்கணும். நல்ல பிஸ்னஸ் நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள், நல்ல வேலை வாய்ப்பு, ஆட்கள் வேலை செய்கிற இடம், அந்த மாதிரி இடத்துல போய் நீங்கள் இருந்தீங்கன்னா அங்கே இருக்கிற உணர்வுகள் உங்களுக்குள், ஏன்னா இதுக்குள்ளர இந்த உடம்புக்குள்ளர ஒரு தீபம் இருக்குது, அந்த இருக்குது ஹார்ட்டில் ஒரு வெற்றிடம் இருக்குது, அதுக்குள்ளார ஒரு கட்டை விரல் அளவினனாக இறைவன் இருக்கிறார். அந்த வெளிச்சம் என்ன செய்யும், அதை இழுக்கும். வேலையே இல்லாதவன் வேலை இருக்கிற இடத்துக்கு போனான்னா அங்கே இருக்கிற உணர்வுகளை கையில் வாங்கிக்கிட்டு அவனுக்குள்ளார அந்த ஒரு உத்வேகம் கிளம்பும். புரியுதுங்களா? அதனால் விளக்கு போட்டு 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 வாழ்க்கையில் உயர முடியும். ஒன்று, கோவிலில் விளக்கு ஏற்றுறதுனால பரவாயில்ல, விளக்கு இருக்கிற இடத்துல போய் இருங்க, அங்கே கண்ணுக்கு தெரியாத ஒரு தெய்வ சக்தி வந்து இருக்கும். கோவிலில் கர்ப்ப கிரகத்தில் ஒரு விளக்கு ஏற்றிருப்பாங்க, அதுக்கு நெய் வாங்கி கொடுங்க, அதுக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க. எந்த ஊரில் கோயிலில் இருக்கிற ஏதோ ஒரு கோயில், அது குலதெய்வம் கோயிலோ இல்லையோ, விளக்கே போட முடியாமல் எண்ணெய் வாங்க முடியாமல் இல்லாமல் கஷ்டப்படுறாங்கன்னா அந்த இடத்துக்கு போய் நீங்கள் ஒரு விளக்குக்கு எண்ணெய் வாங்கி கொடுத்து, திரி வாங்கி கொடுத்து, தீப்பெட்டி வாங்கி கொடுத்து, எல்லாம் துணி கை துடைக்க துணியெல்லாம் கொண்டு போய் கொடுத்து இதை வச்சுக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே விளக்கெரியும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்? நம்முடைய வாழ்வு ஒரு பிரகாசத்தை அடையும். புரிஞ்சிருச்சுங்களா? இப்போ விளக்கிட்டாருக்கு மெய்நெறி, விளக்கை விளக்கும் விளக்குடையவர் தாமேனர். விளக்கு விளங்காதத ஒரு விஷயம் புரியல நமக்கு, ஒரு விஷயம் தெரியல, என்னன்னு தெரியல, எப்படி போகணும்னு தெரியல. நல்ல விளக்கை ஏற்றுங்க. 5 பூதங்கள் தான் இந்த பூமிக்கு நமக்கு கிடைச்சது. 5 விளக்கை ஏற்றுங்க, அது முன்னால் உட்காந்தே இருங்க, விளக்கை பார்த்துக்கிட்டே இருங்க. என்ன தெரியலையே அது தெரியும். மக்கு பய படிப்பு வரலை, 5 தீபம் ஏற்றுங்க, 17 தீபம் ஏற்றுங்க, அறிவு விருத்தி ஆகும். 17 தீபம் ஏற்ற ஏற்ற அறிவு விருத்தி ஆகிட்டே இருக்கும். அதை பார்க்கணும்.
பொறுமையும் சகிப்புத்தன்மையும் விடாமுயற்சியோட அந்த விளக்கை உட்கார்ந்து தொடச்சு வரிசைப்படுத்தி முறைப்படுத்தி நெறிப்படுத்தி எண்ணெய் அளவா விட்டு திரிய பொறுமையாக போட்டு பெண்மை என்கின்ற மென்மையோடு அணுகும் பொழுது பூவை விட மென்மையான முறையில் இருந்து அந்த விளக்கை அப்படி பொறுமையாக ஏற்றணும். படபடப்பா டென்ஷனாக குனிஞ்சிக்கிட்டு நிமிந்துக்கிட்டு அப்படிலாம் இருக்கக்கூடாது. ரொம்ப நல்ல ஒரு துணியை விரித்து நல்லா அழகாக உட்காந்துக்கணும், சௌகரியமாக உட்காந்துக்கணும். அப்படி உட்காந்து விளக்கேற்றணும். விளக்கு ஏற்றினாலே போதும், புரியுதுங்களா? அதனால தான் சொன்னால் விளக்கை ஏற்றிக்கிட்டு இருந்தார். பொம்பளை தான் விளக்கேற்றணும், ஆம்பளை விளக்கேற்றக்கூடாதுன்னா. ஏன்னா இவனுக்கு பொறுமை இல்லை, இவனுக்கு சகிப்புத்தன்மை இல்லை, இவன் பொருட்டு பையன், இவன் அவசரக்காரகன், இவனுக்கு எல்லாமே வேகமாக நடக்கணும். அதனால அவனுக்கு ஆண்மை உண்டு, பெண்மைக்கு பெண்மை உண்டு, லகுவாக இருப்பார். அதனால் அந்த விளக்கை ஏற்றும் போது ஆண்கள் எங்கே இருந்தாலும் கோயிலில் போனால் நல்ல வெள்ளை வெட்டி கட்டியிருப்பான், பேண்ட் சட்டை போட்டிருப்பான், எல்லாம் ரைட்டு. ஒரு கிளாத்தை எடுத்துகிட்டு போய் விரி உக்கார், கை துடைக்க துணி வச்சுக்க, எவனே ஒருத்தர் கூட்டிகிட்டு போ, கூடையில் வச்சுக்க, விளக்கு திரி எண்ணெய் எல்லாம் வச்சுக்க, நல்ல முறையாக செய், கூட்டிகிட்டு போ. ஒரு அரை கிலோ பேரிச்சம்பழம் வாங்கு, ஒரு கட்டு வெத்தலை வாங்கு, கோயிலில் போ, ஒரு விளக்கு ஏற்று, ஒரு விளக்குக்கு ஒரு வெத்தலையை வை, ஒரு பாக்கு வை, ஒரு பேரிச்சம்பழத்தை வை, ஒரு கல்கண்டு வை, ஊதுபத்தி அங்கே பொறுத்து, சாமி நறுமணத்தை தந்தேன், விளக்கேற்ற நெய்வேத்தியம் பண்ணு அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு தேவதை வந்து இருந்து தனக்கு உணவும் கொடுத்து உபசரித்து தன்னை நினைக்கிறான்னு நினைக்கிறோம். பெரும்பாலும் கோயிலில் தீராத கடன் தீரணும்னு வச்சுக்கோங்க, கோயில் கர்ப்ப கிரகத்துக்கு பின்னால் இருக்க இடத்துல போய் விளக்கேற்றி பாருங்க, அங்கே தான் ஜேஷ்டா தேவி இருக்கும். இப்போ பெரிய பெரிய அதிகாரி இருப்பான், அவனுக்கு பின்னால் தான் நிறைய பேர் நிற்கிறான் பார்த்தீங்களா? மினிஸ்டர் இருந்தானா மினிஸ்டருக்கு பின்னால் 2 பேர் இருப்பான் பிஏ. மினிஸ்டர் டைரக்டாக அட்டன் பண்ண முடியாது, அந்த பிஏ, அவன் டிரைவரு, அவங்க அலுவலக உதவியாளர், அந்தரங்க உதவியாளர், அவங்க மூலியமாக போய் சில காரியம் சாதிச்சுக்கலாம். நேரட்டாக நம்ம போனால் நம்ம யார், குளம் கோத்திரம் என்ன, இவன் எதிர்கட்சிக்காரனா, இப்படிலாம் செஞ்சு குழப்பம் வருமா இல்லையா? யாரிடத்தில் காரியம் சாதிக்க வேண்டுமோ அவர்களோடு நெருங்கிய உறவுகள் உறவினர்கள் வாயிலாக நாம் சென்று அந்த காரியத்தை சாதித்துக் கொள்வது போல், ஒரு கோயிலுக்கு முன்னால் தான் கூட்டம் அதிகமாக இருக்கும், கர்ப்ப கிரகத்துக்கு பின்னால். திருப்பதி கோயிலுக்கு போனீங்கன்னா ஈசானிய மூலையில் ஒரு இது இருக்கும், அங்கே போய் தொட்டு கும்பிடணும். அந்த வாரி என்கிற இருக்கு, அதில் பணம் போடணும். கோயிலுக்கு அது பின்னாலே இருக்குது, அங்கே போய் கும்பிடணும். கோயிலில் தீர்த்தத்தை அனுபவிக்கணும், சடாரி வைக்கணும்.
இந்த மாதிரி வணங்கி வழிபட வழிபட வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.